இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளோட ஒன் டே ரொட்டீனில் கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். மார்னிங் வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் வெசல்ஸ் எல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு சரி அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில பொருளெல்லாம் வெளியே இருந்துச்சு. குக்கிங் முடிச்சுட்டு அப்படியே வெளியவே வச்சுட்டேன். சரி எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். இஞ்சியெல்லாம் இந்த மாதிரி கழுவி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இல்லை கவரில் போட்டு வச்சிட்டோன்னா அப்படியே இருக்கும். அதே மாதிரி தான் தேங்காயும் நான் நம்ம திருகி யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு கவர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை நம்மளுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக திருகி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் ஃபங்க்ஷன் முடிச்சனால எல்லா ட்ரெஸ்ஸு பொருள் எல்லாமே அங்கங்கே கச கச கசன்னு கிடந்துச்சு. சரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். கூடவே கையோடு நம்ம பீரோவையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம், வேலை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்ட்டு இருந்தேன். நான் வந்துட்டு பீரோலாம் அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டேன். எப்போ ரொம்ப கசகசன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற டைமில் தான் பீரோலாம் க்ளீன் பண்ணுவேன் நான். எப்பயுமே வந்துட்டு ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். பட் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சிருவேன். ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப யோசித்து ரொம்ப சோம்பேறித்தனப்படுவேன். அதுவும் எனக்கு வந்துட்டு மார்னிங் டைமில் வேலை செய்கிறத விட ஈவினிங் டைமில் வேலை செய்கிறதுனா தான் பிடிக்கும். எந்த வேலையுமே அப்படி தான் பண்ணுவேன். எல்லா வேலையுமே பெண்டிங் வச்சுட்டு ஈவினிங் செய்யலாம் ஈவினிங் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் ஈவினிங்காக செய்வேன். இதில் ஃபுல்லாக மேக்ஸிமம் என்னோடய ஹஸ்பண்ட் ட்ரெஸ் மட்டும்தான் இருந்தது. ஏன்னா என்னோடய ட்ரெஸ்ஸெல்லாம் நான் பெருசாக எடுத்துகிட்டு வரல, இனி எங்கேயும் அதிகமாக போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபுல்லாக அவரோட ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கும், அதை மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன்.
ஃபைனலி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். இது பார்த்துட்டிங்கன்னா யாரும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க இந்த பீரோவை. ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் கலையாது, நீட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி பெட்டுலேயும் அப்படி தான், எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு எடுத்ததெல்லாம் கச கச கசன்னு போட்டு வச்சுருந்தோம். சரி அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். இந்த பெட்டு வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் எல்லாத்தையும் அது மேலே போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் சரி வாசலெல்லாம் கூட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டினேன். எங்களுது பார்த்துட்டிங்கன்னா அந்த மூலையில் வேணால் கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும். ஏன்னா யூஸ் பண்ணாத பொருள் எல்லாமே அங்கே தான் போட்டு வச்சுருப்போம். அது மேக்ஸிமம் வந்து அந்த இடத்துக்கு யாரும் போகமாட்டோம் அப்படிங்கிறதுனால எல்லா பொருளும் அங்கே தான் இருக்கும். அப்புறம் நம்ம எப்பயாச்சும் ரேராக யூஸ் பண்ணுற பொருளும் அங்கே தான் வச்சுருப்போம். இந்த மாப்பு, அப்புறம் ஏணி, இந்த மாதிரி யூபிஎஸ்ஸு, இது எல்லாமே வந்துட்டு அங்கே தான் இருக்கும். ஒரு மூலையில் இருக்கிறதுனால அது பெருசாக யாரும் பார்த்தா தெரியாது. நான் வந்துட்டு ஒரு சில வேலைகள்லாம் வந்துட்டு இந்த டைமில் தான் செய்யணும் அப்படின்னு செய்ய மாட்டேன். எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் செய்வேன். இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா காலையிலேயே கண்டிப்பாக வீடு கூட்டணும் அப்படின்னு கூட்டிடுவாங்க. பட் நான் வந்து அப்படி கூட்ட மாட்டேன். எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் கூட்டுவேன். ஏன்னா நம்ம வீடு நாம் தான் கூட்ட போகிறோம், எப்போ வேணாலும் கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுவேன். ஏன்னா பெருசாக வந்துட்டு எந்த குப்பையும் இருக்காது, அதனால தான். நடுவில் இந்த ஆத்தா வந்தாங்க, அப்படியே பேசிட்டு வேலை செஞ்சிட்ருந்தேன். இந்த ஆத்தா வந்து அடிக்கடி வருவாங்க. ஏன்னா வீட்டில் நான் தனியாக இருந்தேன்னா வந்து அப்பப்போ பார்த்துப்பாங்க, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எங்கள் வீட்டில் இந்த இடத்துலலாம் கூட்டும்போது வந்துட்டு காலையில் கண்டிப்பாக கூட்டவே முடியாது. ஏன்னா வெயிலாக இருக்கும். நான் எல்லா வேலையும் முடிக்கிறப்போ வெயில் வந்துடும். ஈவினிங் டைம்னால் வெயில் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கிரும். அதனால் ஈவினிங் டைமில் தான் நான் எப்பயுமே கூட்டுவேன் மேக்ஸிமம்.
I'd show you all around. If there's
அதுக்கப்புறம் ஈவினிங் குளிச்சுட்டு நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். தோசை தான் சுட்டேன். அதுக்கு வந்துட்டு சட்னி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி பண்ணேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாய் இதெல்லாம் மட்டும் போட்டு வணக்கி கொஞ்சம் தேங்காயும் போட்டு அரைச்சோன்னா நல்லாயிருக்கும் தோசைக்கு, கார சட்னி மாதிரி. சரின்னு சொல்லிட்டு அது செஞ்சேன் அந்த அன்னைக்கு. எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் தோசை இட்லிக்கெல்லாம் இந்த சட்னி அடிக்கடி செய்வோம். எப்படி வாரத்தில் ஒரு நாளாவது எல்லார் வீட்லேயுமே இந்த சட்னி செஞ்சுருவாங்க. ஏன்னா இது செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே டைம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இது வந்துட்டு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டு நல்லா வணக்கணும். நல்லா வணக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
Left in this town. If I said the things you want
இதில் பார்த்துட்டிங்கன்னா நான் பால் காய வச்சுட்ருக்கும்போது நடுவில் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்தார். இது நான் ரீசெண்டாக வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நம்ம காயெல்லாம் வந்துட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தது.
me to might lead to someone else but you.
இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளாக பால் வாங்கிட்டு இருந்தோம். அந்த பால் வந்து எங்களுக்கு பெருசாக பிடிக்கல. ஏன்னா வீட்லேயே வந்துட்டு மாடு இருக்கும், அந்த பாலே குடிச்சிட்டு இருந்தங்காட்டி வெளியில் வாங்கினது பிடிக்கல. சரி ஏன் வேஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை காய வச்சுட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து வெளியில் வாங்குகிற பால் வந்து பிடிக்குது. பட் நாம் வந்து நம்ம வீட்லேயே நிறைய மாடு வச்சுருந்து அதில் பால் குடிச்சிட்டு இருந்தங்காட்டி நமக்கு வெளியே வாங்குகிற பாலெல்லாம் வந்துட்டு பெருசாக பிடிக்கிறதில்ல. அதனால் சரி வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் ரெடி பண்ணி கிரேவிக்கு யூஸ் பண்ணிட்டேன்.
இதை வந்துட்டு நல்லா வெள்ளை துணியில் வடிகட்டி சுத்தமாக புழிஞ்சிட்டு நம்ம தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் அலாசிட்டு அந்த தண்ணியை சுத்தமாக புழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலதெல்லாம் இன்றைக்கி வந்து வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.